ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எங்கள் மாமா அடுத்த வேலை ஆரம்பிச்சிட்டாரு. பப்பீஸுக்கெல்லாம் தலையெல்லாம் அந்த இதை வேக வச்சு அதை க்ளீன் பண்ணி அதை திருப்பி ரிட்டர்ன் வேக வேக வைப்பாங்க மஞ்சள் போட்டு. அப்புறம் அதை ரைஸில் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு கொடுப்பா. அப்படி பாருங்கள், இது இந்த மாதிரி அப்படியே கொடுத்துருவாங்க அவங்க. இந்த த அதாவது ப்ளட்டு இந்த எதுவுமே எல்லாத்தோடையும் தான் கொடுப்பாங்க. இவர் என்ன பண்ணுவார், அதை வாங்கிட்டு வந்து ஒரு மூணு தண்ணியில் நல்லா ஃபஸ்ட்டு கழுவுவார். கழுவிட்டு அப்புறம் இதை சுடு தண்ணியில் நல்லா வேக வைப்பா. அப்படி வேக வச்சு அதுக்கப்புறம் அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்து அதனோட பொங்குன்னு சொல்லுவாங்க, அதை பொங்கு, அப்புறம் அதனோட லிப்ஸ்ட்டு எல்லாமே எடுத்துடுவாங்க எங்கள் மாமா. எடுத்துட்டு அதை நல்லா திருப்பி க ஒரு அலாசு அலாசிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே திருப்பி ஒரு வேக போட்டு எடுத்து வச்சோங்க. இனி சாயங்காலத்துக்கு ஃபுட்டு கொடுக்கணுமில்ல அவங்களுக்கு. இது கூட சேர்த்து கால் போடுவாங்க. காலெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டாங்க. இது தலையை மட்டும் வேக வச்சு இந்த அந்த இதெல்லாம் எடுக்கிறதுக்காக எடுத்துருக்கிறாரு. இதுதான் அவர் காலையில் ஃபஸ்ட்டு டீ கூட குடிக்க மாட்டார். ஃபஸ்ட்டு வந்து கறி கடைக்கு ஓடிடுவார். ஓடி போய் இவங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து, ஏன்னா இது நாங்கள் வாங்க போகிறதுக்குள்ளே வேறு யாராச்சும் இந்த சூப்பு கடைக்கு அதுக்கு இதுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கு எது வேணாலும் நம்ம காசு கொடுத்து வாங்கி போட்டுக்கலாமே. சூப்பும் க கறியை கூட நம்ம வாங்கி போட்டுக்கலாம். இவங்களுக்கு வந்து இதுன்னா ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதனால நாங்கள் இது விடவே மாட்டோம். நாங்கள் ஒரு கறிக்கடையை நாங்கள் ரெகுலராக பிடிச்சி வச்சுருக்கோம். அங்கே வந்தால் அவங்க வந்து ஏழரை எட்டு மணிக்குள்ளே ஒரு ஃபோன் பண்ணுவாங்க. இல்லைன்னா நாங்களே ஃபோன் பண்ணி கேட்போம். கேட்டுட்டு அங்கே போய்
ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறத காட்டுப்போ.
அப்புறம் ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டாக் பண்ணி வச்சுருப்பாரு. நிறைய காட்டுறேன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பேக் பண்ணி பேக் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்குது. ஏன்னா ரொம்ப மழையெல்லாம் வந்துச்சுன்னா எங்களுக்கு போய் வந்து அவங்களுக்கு வாங்கிட்டு வந்து போட முடியாது. இன்னொன்று, நாங்கள் வெளியில் ஏதாவது போகிற மாதிரி இருந்தாலும் போயிட்டு வர்றதுக்குள்ளேயே யாராச்சும் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால அப்புறம் இதெல்லாம் தலை, இது வந்து தலை பேக் பண்ணி பேக் பண்ணி வைப்பார். ஒரு ஒரு பேக்கெட் எடுத்து எடுத்து தலைகளை அதில் போட்டு வேக வச்சுடுவோம். இந்த மாதிரி நாங்கள் வந்து ஸ்டாக் பண்ணிவிடுவோம். ஸ்டாக் பண்ணிவிட்டு எடுத்து இப்போ இன்னை இப்போ நாளைக்கு காலையில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இல்லை கறி இல்லைன்னா டக்குன்னு இதில் எடுத்து போட்டு வேக வச்சு இவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம வேணால் எதை வேணாலும் சாப்பிடுவோம். அவங்களுக்கு தயிர் சோறு வச்சா கூட எங்கள் பப்பீஸ் இவங்கெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. கோழிக்கால் கோழித்தலை மஞ்சள் போட்டு ரேஷன் அரிசி ரேஷன் அரிசி ஒரு கிலோ பத்து ரூபான்னு வாங்குவோம். யாராச்சும் அப்படி சேல்ஸ் பண்ணுறவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கி அவங்க இங்கே ராஜா வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாருன்னா இங்கே வந்து படுத்துருவார். அவருக்கு இதுதான் போனமெல்லாம் சுவிட்சாக போயிட்டு அது இதுக்கு வெளியில் போயிட்டாங்க. இவங்க மூணு மூணு நாலு பேர் அஞ்சு பேர் அஞ்சு அஞ்சு பேர் மட்டும் படுத்துருக்குறாங்க பாருங்கள்.